ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்டான மணத்தக்காளி கீரை சட்னிங்க. இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி சட்னியை அரைக்கணுன்றதை இப்போ வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மணத்தக்காளி கீரை சட்னி அரைக்கிறது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒரு கட்டு கீரை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கீரையை மட்டும் அந்த தண்டுலேருந்து பறித்து எடுத்து வச்சுக்கணும். இது போல் பார்த்தீங்கன்னா இப்போ கீரையை நல்லா ஒரு 2 டைம் வாஷ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ கீரை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மணத்தக்காளி கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. பொரியெல்லாம் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா அவங்க சாதத்தில் போட்டு சூடான சாதத்தில் போட்டு பசஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னுடைய பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மணத்தக்காளி கீரை சட்னி. எப்போவுமே நான் சந்தைக்கு போனால் 2 கட்டு 3 கட்டுனாவது வாங்கிட்டு வந்து பறித்து நான் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். ஒரு நாள் விட்டு விட்டு அரைச்சி கொடுப்பேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வயிற்றுலலாம் புண்ணு இருந்ததுன்னா அதுக்கு ரொம்பவே இந்த மணத்தக்காளி கீரை பார்த்தீங்கன்னா நல்லது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மணத்தக்காளி கீரை சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிக்காதவங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி அரைக்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சு அதில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து சட்னி பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட 2 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு கொஞ்சம் காரம் தூக்குதலாக இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா வெங்காயம் சவந்து வர அளவுக்கு வதங்கிக்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்கணுன்றதை பார்க்கலாம். இப்போ நல்லா சவந்து வர அளவுக்கு வதங்கிருச்சு. இந்த டயத்தில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு கீரைக்கு ஒரு தக்காளி பழம் கரெக்டாக இருக்கும். இப்போ கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் வதங்கிருச்சு. இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். கீரை பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு 2 வாட்டி அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது தண்ணி இல்லாமல் நல்லா இது போல் புழிஞ்சு விட்டு நம்ம அப்படியே அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது நிறையா இருக்க மாதிரி இருக்கும். வதங்கிட்டால் அது கொஞ்சமாக போயிடும்.
இப்போ கலந்து விட்டுக்கலாம். பாருங்களேன், அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அப்படியே கொஞ்சம் ஆயிடும். இது கரெக்டாக ஒரு நேரத்துக்கு 4 பேர் சாப்பிடலாம். ஒரு கட்டு கீரை எடுத்தோன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்கும் இந்த கீரை சட்னி. ஸ்கூலுக்கு இந்த மாதிரி கீரை சட்னி அரைச்சி சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி இது கூட ஒரு அவிச்ச முட்டை வச்சு நம்ம கொடுத்து விட்டா குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்துங்க. இப்போ இது நல்லா அப்படியே எண்ணெயிலே வதங்கிக்கட்டும். கீரை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு போட வேணாம், கீரை நல்லா கொஞ்சம் வதங்கிக்கட்டும் ஆயில்லையே. இப்போ அப்படியே வதங்கிக்கட்டும். அப்பப்போ இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ கீரை நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கணும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டதும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டு எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா ஒன்று ஒன்றே வதக்கி நம்ம செய்யும்போது சட்னி பார்த்திங்கன்னா டக்குன்னு கெட்டு போகாது. ஸ்கூலுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்து விட்டோம்னா மதியம் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி தேங்காவை வதக்கி செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. சட்னி அவ்வளோ சீக்கிரமாக கெட்டு போகாது. அதனால் தேங்காய் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஆயிலே அதுவும் நல்லா கொஞ்சம் வதங்கிக்கட்டும். அந்த ஈரத்தன்மை, தேங்காயில் அந்த ஈரத்தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அது போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். கருக விடக்கூடாது, சிம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கிக்கட்டும். இப்போ தேங்காயும் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுக்கலாம். சூடான மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது, அதனால ஆறிக்கட்டும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வதக்கி வச்ச கீரை ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம்.
இப்போ இது ஃபுல்லாகவும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்பவும் சூப்பராக நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இப்போ சாதத்தோடு வச்சுக்கலாம். இப்போ சாதத்தோட சட்னி வச்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே மணத்தக்காளி கீரை சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். அது சூடான சாதத்தோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். பாருங்கள், நானும் மீதி இருக்க அந்த சட்னியில் போட்டு மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு தான் இப்போ சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.